அருணன், இங்க புயல் வெள்ள நிவாரணத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வார்த்தை போர் அப்படிங்கிறது ஒரு கட்டத்தில் அரசியலாக மாறுகிறது. அதே நேரத்தில் வானிலை ஆய்வு மையம் மாதிரியான அமைப்புகள் மேல குற்றச்சாட்டு சொல்வது, அதன் காரணமாக தங்கள் மீதான இருக்கக்கூடிய தவறுகளை மறைத்துக் கொள்வதற்காக இப்படியான நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பார்க்கிறீங்க? உங்களுடைய முதற்கட்ட பார்வை பெற விரும்புறேன்.
இல்ல, பாஜக நண்பர் அந்த தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் விடுத்த அறிக்கையை பத்தி இங்க குறிப்பிட்டார்.
ம்
நான் அதை வாசிச்சேன்.
ம்
அதுல என்னங்க சொல்லியிருக்காங்க? எங்க கிட்ட இப்ப பிரமாதமான நவீன கருவிகள் இருக்கு, எங்களை குறை சொல்லலாமா? எங்களுடைய ஊழியர்களுடைய மனசெல்லாம் புண்பட்டு போச்சு. இப்படி ஒரு அறிக்கைங்க எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நீங்க எதை முதல்ல ஒப்புக்கொள்ளணும்?
ம்
எங்களால இவ்வளவுதான் ஏன் சொல்ல முடிஞ்சுச்சு, எது ரெட் அலர்ட் வரைக்கும், அதுக்கு மேல எங்களால சொல்ல முடியுங்கிறத நாணயமா ஒப்புக்கொள்ள வேண்டாமா?
ம்
இது யாரு உங்க பாஜக காரங்களான்னு பாஜக நண்பர் கேட்கிறாரு.
ம்
அவங்க பாஜக ஆட்சியின் கீழே இருக்கிறவங்க. அவங்களுடைய அறிக்கையுடைய தன்மையை பாருங்க, என்ன சொல்லணும்?
ம்
ஐயா நாங்க இந்த அளவுக்கு கணிச்சோம். எப்படி நெல்லை, தூத்துக்குடி, தென்காசியில சில இடங்கள்ல அவர் வாக்கிய அவர் சொல்றபடி சொல்றேன், தொண்ணூத்தாறு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும்னு எங்களால சொல்ல முடியல என்று நேர்மையா ஒப்புக்கொள்ள வேணாங்களா ஐயா?
ம்
இது என்ன நியாயம்?
ம்
அந்த அறிக்கை என்னங்க இருக்கு? எங்க கிட்ட ரொம்ப அபாரமா இருக்கு, எங்களை குறை சொல்வதா? அப்புறம் ஒரே ஒரு வாக்கியம், நேர்மையான விமர்சனத்தை நாங்கள் ஏற்க தயார். நேர்மையான விமர்சனம் நான் சொல்றேன், நீங்க பொதுவா சொல்லக்கூடிய அந்த சிவப்பு அந்த எச்சரிக்கை ரெட் அலர்ட் மட்டும்தான் கொடுத்தீங்க. இவ்வளவு துல்லியமாக தொண்ணூறு ஆண்டுகளில் இல்லாத பெருமழை, சாதாரண மக்கள் மொழியில் சொன்னால் பேய் மழை, பூரா நிலைமா.
அது அது இதுக்கு இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி மழை பெஞ்சிருக்கு இல்லையா? அது ஏன் வானிலை ஆய்வு மையத்தை நம்ம ஏன் பாஜக அரசு கீழே செயல்படுற வானிலை ஆய்வு மையம் அப்படின்னு சொல்றதன் காரணமாக அது ஏதோ அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு, அவர்கள் சொல்றதை தான் சொல்றாங்கிற மாதிரி தொனி வரலையா?
ஏங்க இதுக்கு அரசு பொறுப்பு இல்லைங்களா? என்னங்க வேடிக்கையா இருக்கு நீ சொல்றது?
ம்
அந்த வானிலை ஆய்வு மையம் ஒன்றிய அரசின் கீழ் இயங்குது, அதை ஒரு அமைச்சகத்தின் கீழ் இயங்கும், அதற்கு ஒரு அமைச்சர் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு பொறுப்பு இல்லையா?
ம்
ஏங்க நீங்க வந்து இதுக்கு முன்பு வந்திருக்குன்னு சொல்றீங்களே, அவங்க அதானே சொல்றாங்க தொண்ணூறு ஆண்டுகளில் இவ்வளவு பெருமழை இல்லை அந்த பகுதியில.
ம்
இதை எல்லாரும் ஒப்புக்கொள்றோம்ல, அதையே அந்த வானிலை ஆய்வு மையம் ஒப்புக்கொள்ள மாட்டாங்க. அந்த அறிக்கையை நான் பூரா வாசிட்டு தான் வர்றேன்.
ம்
ரொம்ப வேதனையா இருந்துச்சு எனக்கு அந்த அறிக்கையை பார்க்க. அப்ப நிச்சயமா நான் சொல்றேன், அரசு சொல்லி அவங்க பாட்டுக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க அப்படித்தான் நான் சொல்லுவேன்.
ம் ம்
அவர் மறுக்கட்டும் பாஜக காரரு. எங்க நாணயமா ஒப்புக்கொள்ள வேண்டாமா? ஐயா எங்க சென்னையில இந்த மாதிரி ரெட் அலர்ட் கொடுத்தோம், ஆனால் அங்க ரெண்டு நாளில் இந்த மாதிரி நாற்பத்தி ஏழு ஆண்டுகளில் இல்லாதபடி ஐம்பத்தாறு சென்டிமீட்டர் மழை பொழியும் என்று நாங்கள் சொல்லவில்லை, ஒப்புக்கொள்ள வேண்டாமா?
ம் ம் ம்
இங்கேயும் ரெட் அலர்ட் தான் கொடுத்தோம் தென் மாவட்டங்களுக்கு, தொண்ணூத்தி ஆறு சென்டிமீட்டர் மழை பொழியும், நாங்க எதிர்பார்க்கல. நாணயமா ஒப்புக்கொள்ள வேணாங்களா ஐயா?
இல்ல, ரெட் அலர்ட் ரெட் அலர்ட் அப்படின்னு சொன்னாலே அது அபவுட் டுவெண்ட்டி ஒன் சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தான் அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க.
அத இது இது அதான் அதுலதான் உள்ள அனர்த்தம் இருக்குங்கிறேன்.
ம்
அதான் திமுக நண்பர் சொன்னாரு, இருபது சென்டிமீட்டரு அது வந்து தொண்ணூத்தாறு வரைக்கும் போகும்னு சொன்னீங்களா?
ம் ம் ம்
என்னங்க வாதம் இது? நீங்க பத்தாம் தான் சொல்லிட்டு போவீங்க, தப்பிக்கிறது it is escapism.
ம்
ஐயா நாங்க ரெட் அலர்ட் கொடுத்துட்டோம், இருபது சென்டிமீட்டருக்கு மேல அது போகுமையா இருநூறு சென்டிமீட்டர் எங்களுக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்லலாமா? ஒரு ஆய்வு மையம் இது என்ன நியாயம்?
ம் இல்ல, அந்த அதே அதே எஸ்கேபிசம்ங்கிற வார்த்தை மாநில அரசுக்கோ மத்திய அரசுக்கோ அரசுகளுக்கு பொருந்தாதா? நீங்க அப்படி ஒன்றை சொல்லிட்டு பாதிப்பிலிருந்து மக்களை தவிக்க விட்டு போறதுங்கிறது எஸ்கேபிசம் ஆகாதா?
இல்ல இல்ல, முதல்ல இந்த வானிலை ஆய்வு மையம் பத்தி அவர் எடுத்த எடுப்புல பேசுறதுனால சொல்றேன்.
ம் ம்
ஆரம்பம் அவங்க தானங்க நம்மளை எச்சரிக்கை பண்ணியிருக்கணும்.
ம்
ஏ எவ்வளவு அவங்க தானே, அவங்களே பெருமையா சொல்றேன், எங்ககிட்ட நவீன கருவிகள் இருக்கு.
ம்
ஆனா விஷயம் என்ன, அந்த நவீன கருவிகளை வச்சு முடியல. அதனால எங்க கட்சியுடைய மாநில செயலாளர் தோழர் கே பாலகிருஷ்ணன் என்ன சொல்றாரு, ஐயா இப்ப இருக்கிறது போதாது என்பதை வாழ்க்கை அனுபவ நிரூபித்து விட்டது.
ம்
இந்த இரண்டு வெள்ளங்கள் வந்து உண்மையாக்கி விட்டது. ஆகவே அதை இன்னும் மேலும் வலுப்படுத்துங்க அப்படித்தான் எங்க கட்சியுடைய சொல்றேன்.
ம்
அதுக்கு அதை நோக்கி தான் நான் வர்றேன்.
ஓகே.
ஆனா ஆனா அந்த அறிக்கையும் சரி, இங்க பாஜக நண்பன் சரி, அதெல்லாம் பிரமாதம் ஐயா முடிச்சிட்டாருங்களே.
ம்
இது என்ன நியாயம்ங்க? ஏன்னா நிதியமைச்சர் அதே போல பேச போய் பாஜக நண்பரும் அதே போல, ஏன்னா அவங்க சொல்லிட்டாங்க ஐயா நாங்க எல்லாம் நல்லபடியா சொல்லிட்டோம், அவங்க பாட்டு சொல்றாங்க.
ம்
அந்த ஆய்வு மையத்தை நியாயப்படுத்தி பேசுறாங்க.
ம்
ஐயா இது புது அம்சமா இருக்குது, தொண்ணூறு ஆண்டுகள் இல்லாத, ஆகவே அந்த ஆய்வு மையத்தை வலுப்படுத்துவது பற்றி நாங்க யோசிப்போம்னு கூட கொஞ்சம் கூட பேசலேங்க. அந்த பேச்ச பூரா கவனிங்க. அதே போல அடுத்த மிக முக்கியமான பாயிண்ட், அந்த நிதியை பத்தி அவர் என்ன சொல்றாரு, ரொம்ப ரொம்ப இயல்பா அவர் சொல்றாரு.
ம்
ஆனா அடிப்படையான விஷயம் என்ன ஐயா, அந்த தேசிய பேரிடை எதிர்வினை நிதி என்டிஆர்எஃப் என்பது எதற்கு இருக்கு?
ம் ம்
நான் இப்ப அதுக்குள்ள போய் படிச்சுட்டே வந்தேன், ஏன்னா இது பூரா அதை பத்தியே பேசுறாங்க அப்படின்னு.
ம்
அதுல தெளிவா சொல்லியிருக்காங்க. அது அதனுடைய கைட்லைன்ஸை படிச்சுட்டு வர்றேன். அந்த வழிகாட்டுதல் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுல இருந்து அது அமலுக்கு வந்திருக்கு.
ம்
அதுல என்ன சொல்றாங்க, ஏதேனும் ஒரு அது கேலமிட்டிஸ் சிவியர் நேச்சர், இந்த வார்த்தையை கூட நெறியாளர் நீங்க பயன்படுத்துனீங்க கரெக்டா.
ம் ம்
அதை எப்படி தமிழாக்கம் பண்றது? மிக மோசமான ஒரு பேரிடர்.
கடும் பேரிடர்.
அதுல எடுத்த ஆமா கடும், அதுல எடுத்த உடனே சைக்ளோன்கிற வார்த்தை தாங்க இருக்கு அதுல, எது இருக்கு அப்படின்னு.
ம் ம்
இப்படி ஒரு மாநில அரசால் சந்திக்க முடியாத ஒரு கடும் பேரிடர் வறுமையானால் அதனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிதி இது.
ம் ம்
அதுல இன்னொரு செக்ஷன்ல என்ன சொல்றாங்கன்னா, அதுல அந்த புயலால பாதிக்கப்பட்ட ரோடுகள் பாலங்களை எல்லாம் புனரமைப்பது இதற்கு கீழ் வராது, அது பிளான் எக்ஸ்பெண்டிச்சர், திட்ட செலவின் மூலமாக அதை சரி செய்யணும்.
ம் ம்
இது உடனடியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு.
ம் சரி.
நான் கேட்கிறேன், அந்த தேசிய
இல்ல, அது கேள்வி கேள்வி என்ன வருதுன்னா, நீங்க வர நீங்க வர இடத்துக்கு தான் அவங்களும் வராங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக அவர்களை சென்று சந்திக்க அமைச்சர்களோ அதிகாரிகளோ முதலமைச்சரோ களத்துக்கு போகாததுக்கு முன்னாடியே மத்திய குழு அங்க களத்துக்கு போயிருச்சு. முதலமைச்சர் இந்தியா கூட்டணி கூட்டத்தில் பங்கேற்க டெல்லி சென்று விட்டார். அவர் இரவு நேரத்தில் வந்து பிரதமரை சந்தித்து கோரிக்கை வைத்தார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு பாஜக தரப்பிலிருந்து எழுது.
இல்ல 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 அதுக்கு வர்றேன். அதுக்கு முன்னாடி என்னை இதை முடிக்க விடுங்க.
ம்
நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, அந்த தேசிய பேரிடர் நிதியிலிருந்து சென்னையுடைய நான்கு மாவட்டம், வடக்க நான்கு மாவட்டங்கள், தெற்கே நான்கு மாவட்டங்கள் இவ்வளவு கொடூரமாக பாதிக்கப்பட்டிருக்கே, அந்த நிதியிலிருந்து ஒரு இடைக்கால நிவாரண நிதி தர முடியாதா?
ம் ம் ம்
அல்லது ஒன்றிய அரசே இடைக்கால நிவாரண நிதி தரக்கூடாதா?
ம்
அம்மையார் என்ன சொல்றாங்க? அறிவிக்க முடியாதுங்கிறாங்க, டெக்னிக்கலா பேசுறாங்க.
ம்
ஆனா அதுல என்ன இருக்கு? அசஸ்மெண்ட்ங்கிற வார்த்தை இருக்குது.
ம்
It's a calamity of serious nature, மிக மோசமான பேரிடர் என்று மதிப்பீடு செய்து அதற்கு இந்த நிதியிலிருந்து தரணும்.
ம் ம்
அந்த நிதியிலிருந்து இதுவரை ஒரு பைசா இன்னும் தரல.
ம்
நீங்க ஏற்கனவே அவர் கொடுத்ததுங்கிறது என்ன? அது வந்து அந்த ஒன்றிய அரசானது மாநிலத்தில் இதே போல ஒரு பேரிடர் நிவாரண நிதி இருக்கு, அதுக்கு இந்த ஆண்டு தர வேண்டிய அந்த தொள்ளாயிரம் கோடி ரூபாயில முதல்ல ஏற்கனவே நானூத்தி ஐம்பது கோடி கொடுத்துட்டாங்க.
ம்
ரெண்டாவது தவணையா தர வேண்டிய நானூத்தி ஐம்பது கோடியை இப்ப அவங்க உடனடியா விடுவிச்சாங்க. இவ்வளவுதானுங்க.
சரி,
இதற்கு என்று கொடுக்கலங்க, அது ஏற்கனவே வர வேண்டிய தொகைங்க.
ம்
கேட்டா நண்பர்கள் சொன்னா அதுல ஏற்கனவே ஓபனிங் பேலன்ஸ் எண்ணூத்தி சொச்சம் கோடி இருந்துச்சியா?
ம்
அது ஏற்கனவே ஏங்க அவங்க மதிப்பீடு இன்றைக்கு பார்த்தா இருபதாயிரம் கோடிக்கு மேல இழப்பீடுன்னு வருது.
ம்
இங்க வந்து எங்களுடைய கட்சி தலைவர்கள்லாம் அங்க நெல்லையில, நான் அந்த பகுதிக்கெல்லாம் நம்ம எல்லாரும் போயிருப்போம். அந்த மையமான பகுதியில இருக்கிற கடைகள் எல்லாம் போச்சு, அவ்வளவு பொருட்கள் அழிஞ்சு போயிருக்கு.
ம் ம்
இதுதான் பாதிப்பு, நேரடியா மக்கள் பாதிக்கப்பட்டது, கடைக்காரங்க பாதிக்கப்பட்டது, அவங்களுக்கெல்லாம் என்ன நிவாரணம், இதெல்லாம் சேர்த்து தான்.
சரி. ம்
ஆனா நிதி அமைச்சர் எவ்வளவு இதா பேசுறாங்க, அதெல்லாம் அறிவிக்க முடியாது, அறிவிக்க முடியாது, சரி மதிப்பீடு செய்ய முடியாது, அதுதானே சட்டம் சொல்லுது, அந்த வழிகாட்டும் நெறிமுறை சொல்லுது.
ம் ம்
ஆனா நீங்க இப்பவே வந்து அதெல்லாம் முடியாது.
மத்திய குழு வந்து மதிப்பீடு செஞ்சுட்டு போயிருக்காங்க. அதை முறையா அசஸ் பண்ணி அந்த குழுக்களோடு, நிதி குழுக்களோடு அதை ஆராய்ந்து அதன் பின்னர் தான் எவ்வளவு நிதி அவர்களால் ஒதுக்க முடியும்னு சொல்றாங்க.
ஆனா அவர் இடைக்கால நிவாரணம் வேண்டாமா?
ம் ம்
இடைக்கால நிவாரணத்தை கொடுத்தது யார்?
ம்
தமிழ்நாடு அரசு, மாநில அரசு.
ம்
சென்னையில இன்னைக்கு கிட்டத்தட்ட எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சாச்சு, தலா ஆறாயிரம் ரூபாய்.
ம்
அதையும் கேள்வி பண்றாங்க நிதியமைச்சர்.
அதுவே அதுவே மத்திய அரசு கொடுத்த அந்த தொள்ளாயிரம் கோடியிலிருந்து தான் அந்த ஆறாயிரம் ரூபாயை கொடுக்குறீங்க. மாநில அரசு பங்களிப்பா நீங்க இன்னொரு நாலாயிரம் ரூபாய் போட்டு பத்தாயிரம் ரூபாயா கொடுங்கன்னு சொல்றாங்க.
எப்படி அவங்க மட்டும் பணம் தர மாட்டாங்களா, இவங்க மட்டும் கொடுக்கணுமா? என்னங்க நியாயம்? அதை பத்தி அவர் விளக்கம் சொல்லியிருக்காரு. நான் அதுக்கு முன்னாடி நிதியமைச்சருடைய ஒரு மோசமான பேச்சை சொல்றேன்.
ம்
அவங்க ஒரு வாக்கியம் சொன்னாங்கங்க, என்னங்க ஏங்க ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, அவங்க எல்லாம் சீட்டு கட்டு மாதிரி விரிச்சு காமிச்சுக்கிட்டு போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறாங்கன்னு பேசியிருக்காங்க நிதியமைச்சர்.
ம்
கேட்டீங்களா இல்லையா?
ம்
இப்படியே அங்க பேசுறது ஒரு நிதியமைச்சர், என்ன பண்புங்க இது?
அதை ரொக்கமா கையில கொடுக்காதீங்க, வங்கி கணக்குல போடுங்கன்னு சொல்றாங்க.
இவங்க மித்தவங்களுக்கு இந்த சொல்லியிருக்காங்கல்ல, இந்த இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க.
ம் ம்
எது குடும்ப அட்டை உள்ளவங்களுக்கு எல்லாம் கொடுத்தாச்சு, மத்தவங்களுக்கு வங்கி கணக்குல நீங்க வங்கி கணக்குல போட்டு போய் எடுத்து வங்கி கணக்குல என்னென்ன பிரச்சனை வரும்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம் ம்
இப்ப நேரடியா கொடுக்கும் பொழுது ஆறாயிரம் ரூபாய் எவ்வளவு மகிழ்ச்சியோட அந்த மக்கள் உடனடி ஒரு பெரிய ரிலீஃபாக அவங்களுக்கு இருக்கு.
ம் சரி,
இது எதை பத்தியும் கவலைப்பட. அது மட்டும் இல்ல, நீங்க வந்து மீண்டும் அதே அடிப்படையான கேள்விதான்.
ம்
நாங்க எல்லா மாநிலங்களும் கம்மியா தாயா கொடுத்தோம் அந்த நண்பர், அதே போலதான் தமிழ்நாடு அப்படி.
ம்
ஆனா மொத்தத்துல
சரி, நான் உங்களுடைய முதற்கட்ட பார்வையை எடுத்துக்கிறேன் திரு அருணன். ரெண்டு பேரும்.